மயிலாடுதுறை அருகே விபத்துக்குள்ளான காரின் நான்கு சக்கரங்கள் மற்றும் மீயூசிக் சிஸ்டத்தை திருடி சென்ற மர்ம நபர்கள். ஒரு வாரமாக சாலையோரம் ஆபத்தான நிலையில் நிற்கும் கார் விபத்து குறித்து தகவல் இல்லை என காவல்துறை தகவல். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே குருவியில் கடந்த வாரம் சென்னையிலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி சென்ற மாருதி கார் வளைவில் திரும்பிய போது சாலையோர பனைமரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் காரின் என்ஜின் பகுதியில் மட்டுமே சிறு சேதமடைந்ததால் காரில் வந்தவர்கள் சிறு காயத்துடன் தப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து காரை பூட்டிவிட்டு மாற்று வாகனத்தில் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விபத்துக்குள்ளாகி நின்ற காரை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் காரின் கண்ணாடியை உடைத்து காரில் இருந்த மியூசிக் சிஸ்டத்தை திருடியதுடன் காரின் நான்கு சக்கரங்களையும் கற்களை முட்டு கொடுத்துவிட்டு சக்கரங்களையும் திருடி சென்றுள்ளனர். காரை மீட்க வந்த உரிமையாளர் காரின் சக்கரங்கள் இல்லாமல் இருப்பதைக் கண்டு மீட்க முடியாமல் திரும்பியுள்ளனர். இதனால் கடந்த ஒரு வார காலமாக கார் விபத்துக்குள்ளான இடத்தில் சாலையோரம் ஆபத்தான வளைவில் கிடக்கிறது. இதனால் இருபுறம் வரும் வாகனங்கள் அச்சத்துடன் அவ்விடத்தை கடந்து செல்கிறது. காரை அப்புறப்படுத்த இதுவரை நடவடிக்கை எடுக்காதது குறித்து காவல் நிலையத்தில் கேட்டபோது விபத்து குறித்து எவ்வித புகாரும் தங்களுக்கு வரவில்லை என தெரிவித்தனர். 24 மணி நேரமும் போக்குவரத்து கொண்ட தேசிய நெடுஞ்சாலையில் விபத்துக்குள்ளான காரில் திருடு போன நிலையில் ஒரு வாரத்திற்கு மேலாக கார் அப்புறப்படுத்தாமல் இருப்பது மேலும் விபத்தை ஏற்படுத்தும் என்பதால் காரை விரைந்து அப்புறப்படுத்த வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகவலை நமது செய்தியாளர் தாரிகனி மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.